அமெரிக்காவிற்கான தபால் சேவையை தற்காலிகமாக நிறுத்துவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது. இந்தியாவின் இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரி விதித்தார். அதேபோல் எழுபதாயிரம் ரூபாய் வரையிலான பொருட்களுக்கு வழங்கப்பட்டு வந்த வரி விலக்கு திரும்ப பெறப்படுவதாகவும் அறிவித்தார். அதன்படி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அனைத்து தபால் பொருட்களுக்கும் அவற்றின் மதிப்பை பொறுத்து கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமெரிக்காவிற்கு பார்சல்கள் அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்துவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் கடிதங்கள், ஆவணங்கள் மற்றும் ஒன்பதாயிரம் ரூபாய் வரையிலான பரிசு பொருட்களை தவிர்த்து அனைத்து வகையான பார்சல்களும் நிறுத்தி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பார்சல்களை அனுப்ப பதிவு செய்தவர்கள் தபால் கட்டணத்தை திரும்ப பெறலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் ஆஸ்திரியா, பிரான்ஸ், பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளும் அமெரிக்காவிற்கான தபால் பார்சல் சேவையை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன.